அனைவருக்கும் வணக்கம். 2024வது வருடத்தின் 4வது மாதம் அப்படின்னு சொன்னால் அது ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. ஆமாங்க, ஏப்ரல் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா 2024வது ஆங்கில வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த கிரகணமானது முழு நேர சூரிய கிரகணமாக அமைய பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது சூரிய கிரகணத்திற்கு பிறகு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, வருடத்தின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சோம்பலே இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அனைத்து விஷயத்துலையுமே சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் நடந்து முடியுங்க. கடன் சுமையும் இந்த காலத்தில் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகளும் அகலுங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றலாம். யாருக்காவது உத்தரவாதம் தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படுங்க. கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க பாருங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கை துணையின் ஆலோசனை பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய வகையில் இருக்குங்க. எதிர்பாராம ஏற்படக்கூடிய குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தால வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்கள் மூலமா தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல கலைத்துறையினருக்கு ராசியில சனி பகவான் இருக்கிறதுனால கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீண் பழி உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்தையுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க.
வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கலாம். காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் கண்டிப்பாக வெற்றிகரமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பதவிகள் வந்து சேருங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களினுடைய ஆலோசனையை கேட்டு பயன்பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில காரியங்கள் எதிர்மறையாக தாங்க நடக்கும். நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாம இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில எப்படியும் நடந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கலாம். அதே சமயம் பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னு சமயத்துல சந்தேகம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் ராகு பகவானினுடைய சஞ்சாரத்தால வாழ்க்கையில பிடிப்பும் ஆர்வமும் இல்லாம சலிப்பை உண்டாக்கினாலும் கூட ராசிநாதன் பலத்தால பாதிப்பை உண்டாக்காம காப்பாற்றி வருவாரு. இனிப்பும் கசப்பும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இனிப்பும் கசப்பும் கலந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறைய ஆரம்பிச்சிடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படி இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல பார்த்தீங்கன்னா இழுபறி தாமதம் ஏற்படதாங்க செய்யும். இருப்பினும் அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அடுத்த மாதம் அது சரியாகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் சில வேலைகளில் சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தாமதத்தையும் உருவாக்கும், இழுபறி நிலையையும் உருவாக்கும். அப்படிங்கிறதுனால அதை கண்டு நீங்கள் மனம் தளரவும் வேண்டாம், கலக்கம் கொள்ளவும் தேவை கிடையாது, பயம் கொள்ளவும் தேவை கிடையாது. ஏப்ரல் மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அனைத்துமே சுபிக்ஷமாக நல்ல முறையில் நடந்து முடியும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலகிடும். தொல்லைகள் இதுவரைக்கும் பலதரப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா மறைமுகமாகவும் நேரடியாகவும் உங்களுக்கு தொல்லைகள் இருந்திருக்கலாம். அந்த தொல்லைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்குங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து தாமதப்படுங்க. வீண் ஆசைகள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே போல தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலும் கூட திருப்திகரமாக நடக்குங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்க கவனமுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் சரக்குகள் வர்றதுலையும் தாமதம் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மேலதிகாரிகள் மூலமா நன்மை உண்டாக பெறுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்க பெறுங்க.
பிள்ளைகள் விஷயத்துல கவனமும் அனுசரணையும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அதே சமயம் மற்றவர்கள் ஆலோசனைகளை நீங்க ஏற்பதற்கு முன்பாக அது பற்றி பரிசீலிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பெண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை உருவாகலாம். நீங்க தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்கிக்கொள்ளலாம். அதே சமயம் கலைத்துறையினருக்கு உயர்நிலையில உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகுங்க. வாகனங்கள் மூலமா செலவுகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவியும் கிடைக்கப் பெறலாம். அரசியல் துறையினருக்கு திறமையான செயல்பாட்டால பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு உண்டானாலும் சில விஷயங்களில் தாமத போக்கு ஏற்படதாங்க செய்யும். சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை விட எதிர்மறையாகவும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தேடி போனதும் தானாகவே வந்து சேர ஆரம்பிச்சிடும். அறிவு திறனும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு எதுலேயுமே நல்லது கெட்டதை யோசித்து அதுக்கப்புறம் அந்த காரியத்தில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வியில் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகள்லையும் நன்மை உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இழுபறியாக இருந்த சில வேலைகள் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது கடைசி காலகட்டத்தில் சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. பணவரத்து அதிகரித்து காணப்படும். தெளிவான முடிவு நீங்கள் எடுக்கிறதன் மூலமாக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்கம் தொடர்பான விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படுங்க. உங்களுக்குரிய மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடினமான முயற்சிகள் கூட எளிமையாக செய்ய முடியக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பணத்தட்டுப்பாடு நீங்க பெறுவீங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்களினால லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாத உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கவனமா இருக்க பாருங்க. அடுத்தவர் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அனைவரையும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்வது நல்லதுங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு சற்று அதிகரித்து காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கௌரவம் உயர ஆரம்பிக்கும். மற்றவர்களிடம் நன்மதிப்பும் உண்டாக பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண்பீங்க. எதை பற்றியும் கவலைப்படாம திடமான முடிவுடன் எந்த வேலையையும் செய்து முடிச்சிடுவீங்க.
ஏதேனும் வீண் கவலைகள் ஏற்படலாம். காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படுங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு இருக்காது. உங்கள் பேச்சு வெறும் பேச்சு போல மற்றவர்கள் நினைப்பாங்க. அதனால அளவுடன் பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தாலும் கூட அதில் சின்ன சின்ன இடையூறுகள், கால தாமதம், இழுபறி போன்றவை நிலவுங்க. இருந்தாலும் நீங்கள் அதை கண்டு கவலை கொள்ள தேவை கிடையாது. அது குறுகிய காலத்திற்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களில் இந்த மாதிரியான நிலை உருவாகலாம். அது குறுகிய காலத்திற்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிதளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. தைரியமாக நீங்கள் எந்த ஒரு செயல்லையும் முன்னின்று நடத்தலாம், முன்னின்று செயல்பட ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், புதன்கிழமைகளில் பெருமாளை வணங்கி 9 ஏழைகளுக்கு புளியம் சாதம் அன்னதானம் வழங்க மன தெளிவு உண்டாகும், அறிவுத்திறன் அதிகரிக்குங்க.